எங்கே இடம் வாங்க போனாலும் ஒரு மெயின் ரோட்லேருந்து குறைஞ்சது ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது. எனக்கு வந்து ஒரு மெயின் ரோட் பேஸில் நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்கணும். இம்மிடியேட்டாக நான் வீடு கட்டினாலும் பக்கத்துலேயே ஒரு கடைக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறது, வேலைக்கு போகிறது, இது எல்லாத்துக்கும் ஆக்சசிபிளாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமான ஒரு சூப்பரான லே அவுட்டுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற ப்ராஜெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிலா கார்டன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் டு சக்தி ரோடு. கரெக்டாக மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். சிறுமுகையிலங்க விஜயலட்சுமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. அதுவும் ப்ரைம் லொக்கேஷன், அந்த என்ஹெச் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. ஒரு ஏழு எட்டு வீடு நீங்கள் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா போதும். இந்த லே அவுட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிலா கார்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்னே கால் ஏக்கர் ப்ராஜெக்ட் தான். டோட்டலாகவே ஒரு டுவெண்ட்டி சைட்ஸ் தான் அவைலபிலிட்டி இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் ரோட் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபீட்டில் நல்லா வைடான தார் ரோட் கொடுத்துருக்காங்க. ஈவன் உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் சைட் அப்படிங்கிறதுனால ஸோ இது பாருங்கள், ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியாவை ஒட்டியே வந்து சைட் வந்துடுது. இப்போ இம்மிடியேட்டாக நீங்கள் இங்கே வீடு கட்டினாலும் வாட்டர் கனெக்ஷன், இபி கனெக்ஷன் அப்படியே லைனில் வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லே அவுட்டு தான். இந்த லே அவுட் பொறுத்த வரைக்கும் மினிமம் ரெண்டரை சென்ட்லேருந்து நாலரை சென்ட்டு தான் மேக்ஸிமமே. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான அப்ரோச்சு, நிறைய வேண்டாம். ஏன்னா மேக்ஸிமம் ஒவ்வொரு இடத்துல போனோம்னா அஞ்சரை சென்ட்டு ஆறு சென்ட்டு அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வேண்டாம், கரெக்டாக வீடு கட்டுறதுக்கு ஆப்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கரெக்டாக ஒரு ரெண்டரை சென்ட்லேருந்து நாலரை சென்ட் வரைக்கும் இருக்கிற மாதிரி பிரிச்சிருக்காங்க. இதே நீங்கள் வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தாலுமே டூ பிஹெச்கே இண்டிபெண்ட் வில்லா ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பட்ஜெட்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அப் டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நான் டோட்டல் சைட்ஸே இருபது தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுலேயுமே ஆறு சைட்டு புக் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு பதினாலு சைட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக residential area, main road. Just இங்கே ஒரு ஏழு வீடு நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த மெயின் ரோட்லேயே பேக்கரி இருக்குது, துணிக்கடை இருக்குது, நகைக்கடை இருக்குது. ஸோ என்னென்ன வேணுமோ பக்கத்துலேயே மெடிக்கல் ஷாப் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அப்படியே நூறு மீட்டர் இந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா விஜயலட்சுமி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிறுமுகையிலேயே பெரிய ஸ்கூல் அதுதாங்க. அந்த ஸ்கூலை கிராஸ் பண்ணிட்டா சிறுமுகை பஸ் ஸ்டாண்டு தான். ஸோ என்ன வேணுமோ அத்தனை ஃபெசிலிட்டிஸுமே இருக்கும். So twenty four hours transportation இருக்கக்கூடிய மெயின் ரோடுங்க இது. நம்ம மேட்டுப்பாளையம்லேருந்து த்ரோட் சத்தியமங்கலம் போகக்கூடிய என்ஹெச் அப்படிங்கிறதுனால எப்போவுமே இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ்ஸு நின்றுட்டு போயிட்டுருக்கும். ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்னென்ன அடிப்படை வசதிகள், அத்தியாவசிய தேவைகள் வேணுமோ அத்தனையுமே இருக்கக்கூடிய மெயினான ஏரியா சிறுமுகையில் ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு சென்டரில் இருக்கிற ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட்டுங்க. பதினாலு சைட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பொறுத்த வரைக்கும் ஏழேகால் லட்சம் ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போது ஸ்பெஷல் ஆஃபராக நமக்காகவே ஆறே முக்கால் லட்சம் ரூபாய்க்கு பர் சென்ட் கொடுத்துட்ருக்காங்க. இது டிடிசிபி அப்ரூவல் சைட் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து லேண்டுக்கு லோன் போகணும் அப்படின்னாலும் அப் டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. யாராவது இந்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ஏரியாக்குள்ளே சிறுமுகை ஏரியாவில் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னா இந்த நிலா கார்டன் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ஏன்னா மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் ரீச் ஆயிடலாம். மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் ஊட்டிக்கு போகணுன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹார்ஸுக்குள்ளே நீங்கள் ஊட்டியே வந்து ரீச் பண்ணிடலாம். டூ டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில். இது ஊட்டிக்கு கொஞ்சம் நியர்பை அப்படிங்கிறதுனால எப்போவுமே பாருங்கள் ஒரு மாதிரி சைலண்ட்டாக காமாக லைட்டாக ஒரு ட்ரிசில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கிளைமேட்டிக் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சைட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இடையில யாருக்கிட்டையுமே பேச தேவையில்லை. உங்களுக்கு இந்த சைட் பிடிச்சிருச்சு, நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒன் ஆன் ஒன் டேரெக்டாக லேண்ட் ஓனர்கிட்டயே பேசிக்கிடலாம். ஸோ நெகோஷியேட் பண்ணுறது அப்படிங்கிறப்போ கஸ்டமர் நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காரும்போது உங்களுக்கு எவ்வளோ நெகோசியேஷன் வேணும், அவரால் எவ்வளோ நெகோசியேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாகவே வாங்கிக்கலாங்க. இடையில எந்த கமிஷனும் கிடையாது, எந்த விதமான அமௌண்ட்டும் வேஸ்ட் ஆகாது. கம்மி பட்ஜெட்டில் நல்ல சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை உடனே வீடு கட்டணுன்னாலும் நிலா கார்டன் ரொம்ப ரொம்ப சூட்டபிளாக இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நிலா கார்டன் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், இல்லை சிறுமுகையில் வீடு கட்டுறதுக்கான ஒரு இடம் கரெக்டாக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. இந்த சைட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.